தமிழகம் முழுவதும் டாக்டர் எம்.ஜி.ஆரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் மற்றும் பொதுமக்கள் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காஞ்சிபுரம் நகர கழக செயலாளர் திரு மனோகரன் தலைமையில் காஞ்சிபுரம் பிள்ளையார் பகுதியில் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கழகத்தினர் மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. காஞ்சிபுரம் நகர கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் காஞ்சி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு மா கரிகாலன் உள்ளிட்ட நிர்வாகிகள் தாம்பரத்தில் உள்ள முத்துரங்கம் பூங்காவில் உள்ள எம்.ஜி.ஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. திருச்சி வடக்கு மாவட்ட Kazhagam சார்பில் ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட மேலூரில் உள்ள எம்.ஜி.ஆரின் திருவுருவச் சிலைக்கு கழக அமைப்பு செயலாளரும் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான ஆர் மனோகரன் தலைமையில் கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட Kazhagam சார்பில் திருவள்ளூரில் எம்.ஜி.ஆரின் திருவுருவச் சிலைக்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு டி ஏ ஏழுமலை உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கழக கொடியேற்றி பட்டாசுகள் வெடித்தும் கூடியிருந்தோருக்கு இனிப்புகள் வழங்கியும் எம்.ஜி.ஆர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மத்திய மாவட்ட Kazhagam சார்பில் வளசரவாக்கத்தில் உள்ள எம்.ஜி.ஆரின் திருவுருவச் சிலைக்கு திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் லக்கி முருகன் தலைமையில் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட Kazhagam சார்பில் திருவெற்றியூரில் உள்ள எம்.ஜி.ஆரின் திருவுருவச் சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் எம் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பொன்னேரியில் உள்ள எம்.ஜி.ஆரின் திருவுருவச் சிலைக்கு கழக மாணவர் அணி செயலாளர் திரு பொன் ராஜா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த செம்பிய மணக்குடி மற்றும் ஆர்காட்டுத்துறை மீனவ கிராமத்தில் அலங்கரிக்கப்பட்டு எம்.ஜி.ஆரின் திருவுருவ படத்திற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மாவட்ட அவைத்தலைவர் திரு ஆறுமுகம் உள்ளிட்ட கழகத்தினர் கலந்து கொண்டனர். நெல்லை மாநகர் மாவட்ட Kazhagam சார்பில் பாளையங்கோட்டை கொக்கிரகுளத்தில் உள்ள எம்.ஜி.ஆர் சிலைக்கு மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கல்லூர் வேலாயுதம் தலைமையில் கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருப்பூர் புனர் புறநகர் மாவட்ட Kazhagam சார்பில் மடத்துக்குளம் அருகே கிருஷ்ணபுரத்தில் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் முழு உருவ சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சி சண்முகவேலு தலைமையில் கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு வெண்பொங்கல் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதேபோல் திருப்பூர் புறநகர் மாவட்டம் தாராபுரம் புதிய பேருந்து நிலையம் எதிரே மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைத்திருந்த எம்.ஜி.ஆர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் பெரும் திரளாக பங்கேற்றனர். திருப்பூர் மாநகர் மாவட்ட Kazhagam சார்பில் குமரானந்தபுரம் தலைமை அலுவலகத்தில் எம்.ஜி.ஆரின் திருவுருவ படத்திற்கு மாவட்ட கழக செயலாளர் சி சிவசாமி தலைமையில் கழகத்தினர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் இதில் பங்கேற்றனர். எம்ஜிஆரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட Kazhagam சார்பில் பழைய மாநகராட்சி வளாகத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாவட்ட செயலாளர் திரு ஹென்றி தாமஸ் தலைமையில் கழகத்தினர் ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட Kazhagam மற்றும் மாத்தூர் ஒன்றிய Kazhagam சார்பாக மாத்தூரில் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கோ ரவிச்சந்திரன் தலைமையில் பேருந்து நிலையத்தில் உள்ள எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கும் திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இனிப்புகள் வழங்கி ஏழை எளியோர்களுக்கு இலவச வேஷ்டி சேலை வழங்கப்பட்டது.